இன்று உயர்திரு காவல்துறையினுடைய இயக்குனர் அவர்களை சந்தித்து பறையர் சங்கம் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த குற்றவாளிகளை ஓராண்டுக்கு மேலாகியும் கண்டுபிடிக்காத தமிழக அரசை வலியுறுத்தி உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் உயர்திரு காவல்துறையினுடைய இயக்குனர் அவர்களை சந்தித்து மனு வழங்கியிருக்கின்றோம். அதே போல பறையர் இன மக்களுக்கு தனியாக இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை மனு வழங்கியிருக்கின்றோம். இதை தமிழக அரசினுடைய முதலமைச்சர் உடனடியாக இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும், தனி இடஒதுக்கீடை பறையர் இன மக்களுக்கு வழங்கி பறையர் இன மக்கள் மேன்மை பெற அவர்களுக்கான வழிவகை செய்ய வேண்டும் என்று நாங்கள் பறையர் சங்கம் சார்பாக இன்று மனு வழங்கியிருக்கின்றோம். ஆதிசக்திவேல், தலைமை ஒருங்கிணைப்பாளர், பறையர் சங்கம்.